கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய மாதத்திலேயும் உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷம். இந்த மே மாதத்திற்கென்று கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமான வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் 40வது அதிகாரம் 5வது வசனம். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தருடைய வாக்கு அதை உரைத்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறதை நாம் காணலாம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். இந்நாட்களிலே நம்முடைய ஜீவியத்திலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே கிறிஸ்துவை நம்பி நாம் நிற்கும் போது தெய்வத்தினுடைய மகிமை நம்முடைய வாழ்க்கையிலே வெளியரங்கமாகும் போது அதற்கு ஒப்பானது எதுவுமே இல்லை தேவ பிள்ளைகளே. ஏசாயாவின் புஸ்தகம் 60:1 சொல்லுகிறது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய மகிமை நம்மீது உதிக்கும் போது அந்த மகிமை நம்முடைய வாழ்க்கையில எதை கொண்டு வரும்னா நம்மை அடையாளப்படுத்தும். தேவ பிள்ளைகளே, அடையாளப்படுத்துகிறது மாத்திரமல்ல, நம்மை பிரசித்தப்படுத்தும். கர்த்தருடைய மகிமை அப்படி வெளியரங்கமாகும். சங்கீதத்தின் புஸ்தகம் 96வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்திலே மகிமையும் கனமும் அவரிடத்தில் இருக்கிறது. இந்த மகிமையும் கனமும் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும் போது அவைகள் நமக்கு அடையாளங்களை கொண்டு வருகிறது. விசேஷித்த விதமாய் நாம் யோசேப்பினுடைய வாழ்க்கையை நாம் எல்லாரும் அறிந்தது தேவ பிள்ளைகளே. அவன் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி அவனுடைய சகோதரர்கள் அவனை குழியிலே தள்ளினார்கள். அவனை சொற்ப காசுக்கு அரேபியனிடத்திலே விற்று போட்டார்கள். ஆனால் வேதத்திலே ஆதியாகமத்தின் புஸ்தகம் 45வது அதிகாரம் 12-13 வசனங்களை வாசித்து பாருங்கள். எவனை வேண்டாம் என்று இவர்கள் ஒதுக்கினார்களோ அவனிடத்திலே தங்கள் ஒருவேளை உணவுக்காக போஜனத்துக்காக தானியம் கொள்ளும்படி வருகிறார்கள். அவர்களிடத்தில் யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தும் போது அவர்களோடே பேசிக் கொண்டிருக்கிறவன் சொல்லுகிறான், உங்களோடே பேசுகிற இந்த வாய்தான் யோசேப்பினுடைய வாய், உங்கள் கண்கள் யாவும் இதை கண்டதே, எகிப்தில் இருக்கிற என்னுடைய மகிமையை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களே, இதையெல்லாம் போய் என் தகப்பன்ட்ட சொல்லுங்க, சொல்லி அவரை கூட்டிட்டு வாங்க. அல்லேலூயா. யோசித்து பாருங்க, யோசேப்பு மரித்து போயிட்டான் என்று அவனுடைய தகப்பன் யோசித்து கொண்டிருக்கிறான். ஆனால் இவனுடைய மகிமை, கிறிஸ்து அந்த ஆண்டவர் அவன் மீது தம்முடைய மகிமையை வெளியரங்கம் படுத்தினதினாலே, அந்த மகிமை அவன் மீது உதித்தபடியினாலே தேசத்துக்கு மாத்திரமல்ல தன் குடும்பத்திற்கும் அவன் அடையாளப்படுத்தப்படுகிறான். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் அதே மகிமை ஜீவனோடு இருக்கிறது தேவ பிள்ளைகளே, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒருவேளை கிறிஸ்து என்னை பிரகாசிக்க மாட்டாரா, என்னுடைய வாழ்க்கையிலே இந்த இருள் விலகாதா, கர்த்தருடைய மகிமை என் ஜீவியத்திலே வெளிப்படாதா என்று காத்து கொண்டிருப்பீங்கன்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான் தேவ பிள்ளைகளே. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தி உங்களை பிரசித்தப்படுத்துவார், உங்களை கனப்படுத்துவார். நிச்சயமா அநேக கண்கள் காணும்படி, சங்கீதக்காரனாகிய தாவீது அதான் சொல்றார், என் பகைஞர் எல்லாரும் கண்டு வெட்கப்படும்படிக்கு நீர் எனக்கு ஒரு அனுகூலமான அடையாளத்தை காண்பித்தருளும். அந்த அனுகூலமான அடையாளம் தான் கர்த்தருடைய மகிமை. தேவ பிள்ளைகளே, அந்த மகிமை உங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.